Courtallam main அருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட காரணத்தால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள குற்றாலத்தில் தற்பொழுது சீசன் களை கட்டியிருக்கிறது. அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் சீராக விழும் நிலையில் வெளியூர்களில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் அருவியில் நீராடி செல்கின்றனர். இன்று காலை மெயின் அருவியில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இதனால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டது. நீர்வரத்து குறையும் பட்சத்தில் குளிக்க அனுமதிக்கப்படும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதால் வெளியூர்களில் இருந்து வந்த சுற்றுலா பயணிகள் நீண்ட நேரம் காத்திருந்தனர். அதே நேரத்தில் பிற அருவிகளில் நீர்வரத்து சீராக இருப்பதால் அங்கு குளிக்க அனுமதிக்கப்படுகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.